வணக்கங்க, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, குழாய் புட்டு செய்கிறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். 200 கிராம் உலக்கில் ஒரு உலக்கு பச்சரிசி, ஒரு உலக்கு புழுங்கலரிசி. புழுங்கலரிசி வேண்டாம் அப்படின்னா இட்லி அரிசி கூட ஒரு உலக்கு எடுத்துக்கலாம். ஒரு உலக்கு இட்லி அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே உலக்கில் பச்சரிசி எடுத்துக்கணும். ரெண்டையும் கழுவி காய போட்டு மிஷினில் திரித்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்க போகிறோம். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது மாவு எடுத்து கொழக்கட்டை பிடிச்சா பிடிக்க வரணும், கொழக்கட்டை பிடிக்க வரணும். அதே நேரத்தில் இப்படி உதுத்து விடுறதுக்கு வரணும். இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டால் போதும். தேங்காய் பூ கொஞ்சமாக திருவி எடுத்து வச்சுருக்கிறேன். முதல்ல இந்த உலக்கில் தான் புட்டு அவிக்க போகிறோம். இந்த உலக்கில் ஸ்டாண்டை போட்டுட்டு கொஞ்சமாக தேங்காய் பூ எடுத்து போட்டுக்கலாம். தேங்காய் பூ அடியில் கொஞ்சமாக போட்டுட்டு அடுத்ததாக மாவு கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். அடுத்ததாக திரும்பவும் கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டுக்க போகிறோம். திரும்பவும் கொஞ்சமாக மாவு போட்டுக்கிறோம். திரும்பவும் கொஞ்சமாக தேங்காய் பூ. இப்போ போட்டுட்டு இதை லைட்டாக இந்த உலக்கில் மாவை லைட்டாக அழுத்தி விட்டுக்கலாம். இதை குக்கரில் தான் அவிக்க போகிறோம். குக்கரில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வைக்க போகிறோம்.
குக்கர்லேருந்து நல்லா ஆவி வந்துருச்சு, தண்ணி கொதிச்சு. இப்போ இந்த உலக்க இதில் மாட்ட போகிறோம். வெயிட் போடுவோம்ல, அதுக்கு பதிலாக இந்த உலக்கை இதில் மாட்டி வச்சிடலாம். இப்போ புட்டு மேக்கர்லேருந்து நல்லா ஆவி வருது. ஆவி வந்து ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சா போதும். அடுத்து ஆஃப் பண்ணிடலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இந்த புட்டை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். குழாய் போட்டு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம நாட்டு சர்க்கரை இல்லை சுகர் கூட சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். பாசிப்பருப்பு சுண்டல் இதோடு சேர்த்து வாழைப்பழம் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.